கார்த்திகை தீபம் மே இருபத்தி ஆறு திங்கட்கிழமை இன்னைக்கான எபிசோடு எப்படிலாம் வரப்போகுது அப்படின்றத பத்தியும், முக்கியமா உங்ககிட்ட வேற ஒரு விஷயத்த சொல்றதுக்கு தான் இந்த ஒரு வீடியோவை நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி அதாவது கார்த்திகை தீபத்துல கார்த்திகை தீபா இதுக்கு முன்னாடி முன்னாடி இருந்தாங்க இல்லையா, கார்த்திக் தீபா, அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் புதிதா ஒரு அத்தியாயத்தை தொடங்க போற மாதிரியும், அதாவது ரேவதிக்கு பதிலாக மீண்டும் தீபாவே வரப்போறாங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போடுறதை என்னால பார்க்க முடிஞ்சது. கண்டிப்பா அந்த வீடியோவை நீங்களும் பார்த்திருப்பீங்க. முக்கியமா ரேவதி வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகையும் தீபாவையும் சேர்த்து வச்சுட்டு ரேவதி வெளியேற போற மாதிரியும், இதுக்கு மேல ரேவதி வரமாட்டாங்க, தீபாவும் அது போலவே கார்த்திக்கும் தான் வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. கண்டிப்பா அதை ஒருபோதும் நம்பாதீங்க. அதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம வெட்ட வெளிச்சமா பேச போறோம். முக்கியமா அது போலவே கார்த்திகை தீபத்தில் இருக்கக்கூடிய டீம் சைட்ல இருந்து ஒரு சில அப்டேட்டுகளும் வெளியே இருக்கு. அதாவது அவங்க ஜீ தமிழ் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தியும் இந்த ஒரு வீடியோல நம்ம தெளிவா பாத்திரலாம். உண்மையிலேயே தீபா வர போறாங்களா இல்லையா, ரேவதி தான் இதுக்கு மேல கார்த்திக் ஃபேரா இருக்க போறாங்களா இல்லையா, அது போல வந்து இன்னைக்கான எபிசோடு எப்படிலாம் வரப்போகுது அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோல நம்ம அலசி ஆராய போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம வந்து என்னத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ரேவதிக்கு பதிலா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா தீபா தான் வரப்போறாங்களா அப்படின்ற கேள்விக்கு எந்த ஒரு மாற்றமுமே இல்லாம இதுக்கு மேல ரேவதி மட்டும்தான் கார்த்திக்கோட இருக்க போறாங்க அப்படின்றதுதான் நிதர்சன உண்மையே. ஏன் அப்படின்னா தீபாவை பொறுத்தளவுக்கு இறந்துட்டாங்க அப்படின்றதுதான் உண்மையான ஒரு தகவலே. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சீசனை பொறுத்தளவுக்கு தீபா இறந்தனாலதான் கார்த்திக் இன்னொரு வாழ்க்கையை தேடி வந்தாரு. அதுதான் வந்து ரேவதி. அவங்கள திருமணம் பண்ணிட்டு இப்ப நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல கார்த்திகை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரேவதி புரிஞ்சுக்கிட்டு கார்த்திகோட வாழ போறாங்க. இது ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கி அழகா போய்கிட்டு இருக்கு. ஆனா நம்மளுடைய மக்கள் அமைதியாவா இருக்காங்க. தீபா மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தை எனக்கு நல்லா புரியுது. தீபா இல்லாம இருக்கிறது எனக்கும் வருத்தம் தான். ஏன் அப்படின்னா ஒரு அழகிய ஒரு வாழ்க்கையை வாழணும், அது போலவே கார்த்திகோட ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு தீபா ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. முக்கியமா அந்த ஒரு காதல் கடைசி வரைக்கும் சேராமலே போயிருச்சு அப்படின்றது எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, ஆனா நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இது வந்து ரொம்ப அதாவது பாத்தீங்கன்னா ரேவதி வந்து எவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு இந்த சீரியல்ல இருந்தும் தீபா மேல இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் வந்து மக்களுக்கு இருக்கிறதுன்றது உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. ஆஹ் உண்மையிலேயே தீபாவை மிஸ் பண்ணக்கூடிய நபர்கள்ல நானும் ஒருத்தன் தான். ஏன் அப்படின்னா தீபா இது வரைக்கும், அதாவது நான் அந்த சீரியல்ல கார்த்திகை தீபம் தொடக்கத்துல இருந்து முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் தீபா வந்து இறந்து அந்த போட்டோ வச்சு கல்லறையா நான் நிக்கிற வரைக்கும் நான் எல்லா வீடியோவுமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் கூட கார்த்திகோட தீபா நிம்மதியா வாழவே இல்லை. டெய்லியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தீபாவை கார்த்திகையும் பிரிச்சு வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒரு சின்ன சின்ன முத்த காட்சிகள் கூட வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்ததில்லை. தீபா ஒரு உண்மையான வாழ்க்கையையோ கார்த்திக் மேல வச்சிருந்த அந்த ஒரு அன்பையோ காட்டுற அளவுக்கு ஒரு எபிசோடே வரல அப்படின்றதுதான் நிதர்சன உண்மை. ஸோ அப்படியே நம்ம பார்த்து பார்த்து ஆசைப்பட்ட ஒரு காதல் பறவைகள் ரெண்டுமே வந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்னும் போது வருத்தமா தான் இருக்கும். அதனாலதான் தீபா இறந்த உடனே கார்த்திக் தன்னுடைய பழைய கிராமத்துக்கு வந்து இங்க ரேவதியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்ப நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கு. சீரியலை பொறுத்த அளவுக்கு உண்மையில நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ரேவதி வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் கார்த்திகை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு அந்த சேதுபதியோட வாரிசு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா வந்து தெரிஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து சேதுபதியோட வாரிசு கார்த்திக் தான் அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா ரேவதி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனா பழைய வாழ்க்கை வந்து கார்த்திக்கு இருந்துச்சு அப்படின்னும் போது ரேவதி கொஞ்சம் வந்து கொஞ்சம் சங்கடப்பட வாய்ப்புகள் இருக்கு. அது போலவே ஏன் எனக்கு அதை நீங்க சொல்லலை, அதாவது ஆல்ரெடி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றதையும் தீபா உங்க வாழ்க்கையில இருந்தாங்க அப்படின்றதையும் எனக்கு ஏன் நீங்க சொல்லாம விட்டீங்க அப்படின்னு சண்டைகள் வரலாமே தவிர ஒருபோதும் ரேவதியே வந்து செத்து போன தீபாவை வந்து கூட்டிட்டு வந்து கார்த்திகோட சேர்த்து வைக்க வாய்ப்புகளே இல்லை. ஸோ இன்னொன்னும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அதுதான் ரொம்பவே சிரிப்பா இருக்கு. அதாவது சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, சாமுண்டீஸ்வருடைய மூத்த பொண்ணு தான் நம்மளுடைய தீபாவாம். அது போலவே தீபாவுக்கு அடுத்ததுதான் ரேவதி அந்த வீட்டுல வந்து பிறந்ததை வந்து ஏகப்பட்ட பேர் பல கட்டுக்கதைகளை சொல்றாங்க. அதாவது கார்த்திகே இப்ப சொல்றாராம், அதாவது தீபான்னு உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சு இல்லையா, அந்த பொண்ணு சின்ன வயசுல காணாம போயிடுச்சு இல்லையா, அந்த பொண்ணு நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அந்த பொண்ணு இப்படி இறந்து போயிருச்சு, அதுக்கப்புறம் தான் ரேவதி என்ன உங்க வீட்லயே மீண்டும் கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படின்னு மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட பொய்களா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யூடியூப்ல முக்காவாசி வந்து பாத்தீங்கன்னா வெறும் பொய் பொய்யா சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க வெறும் வியூஸுக்காக. தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா தீபா இல்லாதது எல்லோருக்கும் வருத்தம் தான், எனக்கும் வருத்தம் தான். ஆனா தீபாவை தாண்டி, அதாவது அந்த ஒரு வாழ்க்கை கட்டத்தை தாண்டி இப்ப கார்த்திக் ரேவதி அப்படின்ற ஒரு வாழ்க்கையில வந்து உள்ள நுழைஞ்சு இப்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு. உண்மை நல்லா தான் இருக்கு. இருக்கா இல்லையான்றத உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகேங்க. இதுதான் யூடியூப்ல தற்சமயம் வெறும் பொய் பொய்யா போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் ஓரம் இருக்கட்டும். மே இருபத்தி ஆறு இன்னைக்கான எபிசோடு எப்படியெல்லாம் அமைய போகுதுன்றதுக்கு ஒரு சில அறிகுறிகள்லாம் இருக்கு. அதை வச்சு பர்ஃபெக்டா நம்ம வந்து வியூகம் பண்ண முடியும். அதை பத்தி நம்ம பேசலாம். இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரலேகா இருக்காங்க இல்லையா, சந்திரலேகா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாட்டியோட ஆல்ரெடி சென்னைக்கு கார்த்தியோட அந்த பாட்டு பாடக்கூடிய ஆபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரலேகாவும் சாமுண்டீஸ்வரியும் ஒன்னாவே போயிருந்தாங்க. இங்க பாரு, இதுதான் கார்த்திகோடைய ஆபீஸ், அவன் வந்து ராஜா கிடையாது, அவன் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக், இவன் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பணக்காரன், உன்னுடைய உன்னுடைய மாம், அதாவது உன்னுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவருடைய தங்கச்சியோட பையன் தான் இவன். ஸோ இவன் வந்து இங்கதான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நம்மளுடைய சந்திரலேகா போராடினாலையுமே அங்க வந்து எந்த ஒரு வாய்ப்புமே வந்து பாத்தீங்கன்னா சந்திரலேகாவுக்கு அமையல. கார்த்திகை பொறுத்தளவுக்கு மாஸ்டர் பிளான் போட்டு சந்திரலேகா தான் போய் சொல்றா, சந்திரலேகா தான் எல்லாத்தையும் வந்து ஏமாத்த பாக்குறான்னு சொல்லிட்டு சந்திரலேகாவையே வந்து கார்த்திக் வந்து மாட்டி விட்டுருப்பாரு. சாமுண்டீஸ்வரியை பலார் பலார்னு வந்து பாத்தீங்கன்னா சந்திரலேகாவை அடிச்சிருப்பாங்க. இதுக்கு மேல நம்மளுடைய வீட்டோட மாப்பிள்ளைய சந்தேகப்பட்ட அப்படின்னா உனக்கு நடக்கிறது வேற, இந்த வீட்டுல ஒண்ணு வச்சிருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சந்திரலேகாவை பயணம் மிரட்டியிருப்பாங்க. இருந்து சந்திரலேகா அமைதியாவா இருக்காங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா கார்த்திக்கும் கார்த்திக்குடைய பாட்டி வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல இருக்கக்கூடிய கோயில் நகை எடுக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. போன்ல பேசிக்கிட்டு இருந்ததை இந்த சந்திரலேகா நாகப்பாம்போட மோசமா ஒட்டு கேட்டு அதை அப்படியே போயிட்டு சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லிருச்சு. அக்கா இங்க பாரு, நான் எனக்கு வந்து நீ கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு கொடு, இந்த வீட்டோட மாப்பிள்ளை யார் அப்படின்றத நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன், அவன் வந்து எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்றதையும் நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன், இவ்வளவு நாளா அவனை ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்றதையும் நான் காட்டி கொடுக்குறேன், எனக்கு ஒரே ஒரு வாட்டி சான்ஸ் கொடு அப்படின்னு கேட்டதுனால சாமுண்டீஸ்வரி மீண்டும் சந்திரலேகாவுக்கு சான்ஸ் கொடுத்துட்டு பேங்க்கு கையோட வந்து இப்ப கையும் களவுமா கார்த்திகை பிடிக்கக்கூடிய இடத்துலதான் இருக்காங்க. இருந்தாலையும் கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஈஸியா வந்து தப்பிச்சிடுறாரு. அதாவது கோயில் நகை அப்புறம் பத்திரமா பாட்டிக்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு, அதாவது இன்னைக்கான எபிசோடு வருவதற்கான வியூகங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாட்டிக்கிட்ட கோயில் நகையெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்திக் வந்து பேசுறாரு. ஆஹ் நான் வந்து நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன், என் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, நீங்க கூப்பிடலன்னா இந்த பேங்க்குக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சந்திரலேகா உன்னை மீண்டும் மீண்டும் சந்தேகப்படுறாங்க மாப்பிள்ள, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, இதுக்கு மேல நீங்களே வந்து அதாவது மாப்பிள்ளையாகிய நீங்களே வந்து நான் வந்து கார்த்திக் தான், நான் ராஜா கிடையாது, நான் உங்க வீட்டோட ஆஹ் மருமகனை தாண்டி நான் சேதுபதியோட வாரிசு அப்படின்றது கண்டிப்பா வந்து நான் நீங்களே வந்து அப்படி சொன்னாலையுமே நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நான் தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளை, அதாவது ராஜா இருக்கார் இல்லையா கார்த்திக், சோ நீங்க வந்து நான் தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளை, இதுக்கு மேல வந்து நீங்களே சொன்னாலே நான் வந்து ஏத்துக்க மாட்டேன், அதனால நீங்க வந்து இதுக்கு மேல தைரியமா இருக்கலாம் மாப்பிள்ளை, இதுக்கு மேல உங்களை சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரலேகாவா பல்லார் பல்லார்னு ஒரு நாள் வச்சு வச்சுட்டு சந்திரலேகா இதுக்கு மேல நம்ம வீட்டோட மாப்பிள்ளைய நீ சந்தேகப்பட்ட அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்கு வந்து சந்திரலேகா வந்து மீண்டும் மீண்டும் வந்து கெஞ்சுறாங்க, இவன் மிகப்பெரிய ஒரு தந்திரவாதி, இவனை நம்பாதாக்கா, கண்டிப்பா இவனை வந்து நான் வந்து எப்படியாவது உனக்கு நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன், ஆனா இவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கான், இங்க என்னை சுத்தி எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சந்திரலேகா சொல்றா. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகுடைய மாமனார் இருக்காரு இல்லையா, சாமுண்டீஸ்வருடைய கணவர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சந்திரலேகா இத்தோட நீ நிறுத்திக்கோ, நீ ரொம்ப சந்தேகப்படுற, கார்த்திக் பொறுத்தளவுக்கு சரி ராஜாவை பொறுத்தளவுக்கு கார்த்திக் ராஜா எல்லாம் ஒண்ணுன்றனால நம்மளால வந்து பிரிச்சே பேச முடியல, ராஜாவை பொறுத்த அளவுக்கு நம்ம வீட்டோட மாப்பிள்ளை, நீ திரும்ப திரும்ப சந்தேகப்படுறது ரேவதி வாழ்க்கையில பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும், நீ சந்தேகப்படுறத இதோட நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகுடைய மாமனாருமே வந்து பயமா திட்டுறாரு. அது போலவே ரேவதியுடைய தங்கச்சிகளும் பயங்கரமா திட்டுறாங்க. இங்க பாருக்கா, உனக்கு சந்தேகப்படுறது வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு, இதுக்கு மேல சந்தேகம் படாத, அவர் உண்மையில நல்லவரா இருக்காரு, நல்லவரா நல்ல நல்லவரா தான் இருக்காரு, ரேவதி நல்லா பாத்துக்கிட்டு இருக்காரு, ஏன் அப்படி சந்தேகப்பட சொல்லிட்டு எல்லாருமே திட்டுறாங்க. சந்திரலேகா பயங்கரமா வந்து அப்செட் ஆயிட்டு போயிட்டு எங்க சிவனாண்டி கிட்ட பேசுறாங்க. எங்க அக்கா வந்து என்ன அடிச்சுட்டா, இந்த குடும்பத்தை நான் பழி வாங்கியே தீரணும், என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க, இவன் மிகப்பெரிய வந்து ஒரு தந்திரவாதியா இருக்கிறான், நம்மளோட புத்திசாலியா இருக்கிறான் கார்த்திக், அதாவது ராஜா வந்து இந்த வீட்டோட டிரைவர் வந்து ரொம்ப புத்திசாலியா இருக்கிறான், அவனை வந்து எப்படியா மாட்டி விடணும்னு சொல்லிட்டு சந்திரலேகாவும் சிவனாண்டியும் பேசிக்கிறாங்க. சிவனாண்டி வந்து சொல்றாரு, சந்திரலேகா இதுக்கு மேல நீங்க என்ன சொன்னாலையும் உங்க அக்கா கேட்க மாட்டாங்க, நம்ம கிட்ட இனிமே சரியான எவிடன்ஸ் வேணும், சரியான எவிடன்ஸை வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம யாரு, அதாவது சேதுபதியோட வாரிசு தான் ராஜான்றதையும் ராஜான்றது கார்த்திக் தான் அப்படின்றதையும் எல்லாமே நம்ம வந்து மாட்டி கொடுக்கலாம், அதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் டைம் வேணும், கண்டிப்பா நேரம் வரும்போது பிடிச்சி கொடுத்தலாம் சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோட முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கான எபிசோடு. அது போலவே பல கட்டுக்கதைகள் வந்தது இல்லையா, தீபாவையும் கார்த்திகையும் சேர்த்துற மாதிரி அது உண்மையிலேயே கட்டுக்கதைகள் அப்படின்றத வெளிப்படையா சொல்லியாச்சு. அது போலவே அபிஷியலா ஜி தமிழுடைய அபிஷியலா என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது ஆஹ் இப்ப சந்திரலேகா வந்து பாத்தீங்கன்னா சக்சஸா அவளுடைய பிளானை வந்து கொண்டு போயிட்டு இருக்கா. கூடிய சீக்கிரத்துல கார்த்திகை வந்து கார்த்திக்கு கார்த்திக் ராஜா அது போலவே சேதுபதியோட வாரிசுன்றது எல்லாமே ஒண்ணுதான். கார்த்திக் ஒரு நாளா ஏமாத்திட்டு சாமுண்டீஸ்வரி சாமுண்டீஸ்வரி கிட்ட ஏமாத்திக்கிட்டு இருந்தான் அப்படின்றத கூடிய விரைவில் சந்திரலேகா கண்டுபிடிக்க போறா, அதை சாமுண்டீஸ்வரின்னு சொல்ல போறா அப்படின்னு மாதிரி தான் ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்காங்க தவிர வேற எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரி, என்னால நடக்க போகுது அப்படின்றத பத்தியும் இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றத பத்தியும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது போல பல வீடியோ பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.